வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருகான வரவேற்கிறேன். அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மணி ஒரு ரெண்டு மணிக்கு வீடியோ எடுக்கிறேன். மாடு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு மாடு விற்பனை போடுறேங்க. அஞ்சு மாடு மொதல் போட்ட மாடுகளும் இருக்குது, புது மாடுகளும் இருக்குது. புது மாடுகள் ஒன்று தான், ஒன்று ரெண்டு பேருங்க. பாக்கியெல்லாம் மொதல் போட்ட மாடு தான். கறவைகள்லாம் நல்லா கறக்கு. கொண்டு போய் நம்ம ஒரு வாரத்துக்கு பக்குவம் பண்ணோம்னா கறவை நம்ம ஹெவி கறவையாக கொட்டலாம். அப்படி மாடுகள் பெருவெட்டு சட்டைகள்லாம் இருக்குது. இதில் இந்த அஞ்சில் பார்த்தீங்கன்னா செனைகள்லாம் வந்து எது உறுதி கிடையாது. இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம். இதெல்லாம் மொதல் போட்ட மாடுகளும் இருக்குது, புது மாடு ஒன்று ரெண்டு இருக்குது. பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது ஃபஸ்ட்டு மாடு. ஃபஸ்ட்டு மாடுனா நல்ல நெட்டு. இதெல்லாம் ஒரு நேரத்துக்கு பத்து பன்னெண்டு இளங்கன்னில் அடிச்சது. இப்போ கன்று போட்டு அளவுக்கு தான் இருக்குங்கிறாங்க. செனை இருக்க வாய்ப்பில்லை. கன்று போட்டு ஒரு மூணு மாதத்துக்குள்ளதே இருக்குது அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க. கரை வந்து பார்த்திங்கன்னா மடி உள்மடி மாதிரி மாடு நல்ல பெருவிட்டு. நீங்கள் இப்போ அஞ்சு நாள் ஒம்பது லிட்டர் கறந்துக்கலாம். இந்த எட்டு லிட்டருக்கு நான் கேட்டு சொல்லித்தரேன் இப்போ அளவுக்கு. இன்னும் தீனி தண்ணி குடி குடிக்க நல்லா மாடு போடுங்க. மாடு நல்ல நெட்டு. சுழி தப்புங்கிறது எதுவும் கிடையாது. ஒரே சுழி மென்னுக்கு இப்படி இறங்கி இருக்குது. ஃபஸ்ட்டு மாடு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொதல் சொன்ன ரேட்டுக்கா அது வேறு. இப்போ எல்லாமே ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா விலை தரவாக குறைச்சிருக்கிறேன். வேணுங்கிற தொடர கொண்டு சந்தோஷமாக கொண்டு கறக்கலாம். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. வாங்கிட்டு போனதே உடனே வந்து நம்மளுக்கு பால் எதிர்பார்க்கலினாலும் ஒரு வாரம் மின் பின்னில் கூடு. ஒரு மாட்டு தீவனம் கம்பெனி மாற்றினோம்னா அது பால் போடுறதுக்கு எல்லாம் வச்சு நல்லா கறக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு வாரம் ஆகும். அப்படி இருக்கையில் ஒரு வாரம் வாங்கிட்டு போகிற மாடு மின் பின்னாகு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இது மொதல் போட்டிருந்த ரேட்டெல்லாம் சம்மதமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு முப்பத்தி எட்டாயிரம் தான். ஃபஸ்ட்டு மாடு முப்பத்தி எட்டாயிரம். மாடு எத்தனை தண்ணி மாடு வரும், நல்ல பெருமாடு, நல்லா கொண்டு கறக்கு. அடுத்து செகண்ட் மாடு. இது ரெண்டு மூணு வீடியோ பார்த்துருச்சு. எல்லாம் விலை ரொம்ப கீழே காட்டாங்க, ஒருத்த கொடுக்கல. இதுக்கு அதே அது எப்படிங்கன்னா ஒரே சுழித மின்னுக்கு வந்து கொஞ்சம் இறங்கி இருக்குது. கறவை மடி உள்மடி மாதிரி பூங்காம்பு காம்பு வாக்கா சிறுசாக இருக்குது பாருங்க. ஒரே ஒரு சுழி சப்பையை விட்டு மின்னுக்கு, பாக்கி ரெண்டு சுழி அதெல்லாம் எதுவும் கிடையாது. காம்பு வாக்கா உங்களுக்கு சின்ன காம்பா தெரியும். தம்முரு ஆனாங்க அப்படியே கையை தண்டி விழுகு. கற கறக்க ஆசையாக இருக்குது. பால் நல்லா க கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படி நல்லா பெருவெட்டு மாடுதான். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ மாடு மொதல் போடுற ரேட்டுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ இருபத்தி ஏழாயிரமாக குறைச்சிட்டேன். கெடேரி ரெண்டாம் நீத்து கெடேரி தான். மடி செட்டு பாருங்க, நல்ல கறவை பாருங்க. அஞ்சு நாள் ஒம்பது லிட்டருக்கு நீ நான் இப்போ கேன்னு சொல்லித்தர்றேன். எட்டு லிட்டருக்கு மோசம் வராது. இந்த ஒரு அரை ஒரு லிட்டர் மின் பண்ணுது, அதே நான் கரெக்டாக சொல்லிடுறேன். எட்டு லிட்டர் பால் நீங்கள் கறந்து பார்த்தே பிடிச்சிக்கலாம்.
இருபத்தி ஏழு ரூபாய்க்கு கூட உங்களுக்கு நான் தர்றேன். சந்தோஷமாக கொண்டு வாங்க. ரெண்டாவது மாடு. மூணாவது மாடு பார்த்தீங்கன்னா சுழித்தப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது. மாடு நல்ல நெட்டு சைனிங்கு எல்லாம் இருக்குதுங்க. கம்முரெல்லாம் த கையை தண்டி விழுங்க. இந்த மாடு உங்களுக்கு நேரத்தை பார்த்தாவே ஷார்ட் வீடியோவெல்லாம் நிறைய போட்டிருந்தேன். நேற்று கூட ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ பத்து லிட்டர் பால் அடிக்குதுங்க ஒரு நாளைக்கு. பக்குவம் பண்ண போனால் பால் கூடு, மடி தமுறு, மடிக்கட்டு எல்லாம் பாருங்க, உங்களுக்கா தெரியும். ஆனால் கறக்கையில் ஷார்ட் வீடியோலேயும் போட்டுருந்து பார்த்தீங்களா, நிறையா பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. மூக்கணாங்கத்தில் ஒரு கவத்தை போட்டு தலையை நம்ம நம்ம சைடு பார்த்து வச்சுக்கிட்டோம்னா பொட்டாருன்னு இருக்குது. அது ஆள் பிடிக்கிறத விட உங்களுக்கு தலையை நம்ம சைடு பார்த்து வச்சு கட்டு க கறந்தோம்னா மாடுகளுக்கு சரி பால் தேங்க கறக்குறாங்கன்னு நின்று. ஆள் பிடிச்சாவே சில மாடுக என்னமோ ஏதோ நம்மளை பண்ணுறாங்கன்னு ஓடு பார்த்துருக்கீங்களா. மருந்து ஊற்றுறதில் இப்போ நான்லாம் ஒரே ஆள் தான் ஊற்றுவேன். இன்னொரு ஆள் கொம்பை பிடின்னு சொன்னாவே மாடு பயந்துக்கு. கொஞ்சம் மென்மையாக அப்படியே பக்குவம் பண்ணி கறந்துக்கலாம். கறக்கிற பக்குவமாக மூக்கணாங்கத்தில் காற்று போட்டு காலில் மெட்டி கறக்கிற ஆளு கூட தாராளமாக கறங்க. இது மொதல் போட்ட வேலையெல்லாம் வேறு. இப்போ முப்பத்தி ஏழாயிரம் பண்ணிட்டு இதை எவ்வளோ ரிபன்ஸ் பண்ணி இப்போ கொடு கொடுத்துட்டு வரணும் பாருங்க. அப்புறம் விற்றுட்டா தானே நம்ம வேறு மாடு கொண்டாட முடியும் அப்படின்னு போட்டு முப்பத்தி ஏழாயிரம் பண்ணி உங்களுக்கு தர்றேன். மூணாவது மாடு. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காளப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நல்ல மாடுங்க, பெருவெட்டு. இதெல்லாம் எழுபது ரூபா ஐம்பது ரூபா மாடு. இது கெடேரி நாலே பழுத்தேன். நாலு பழுங்கன்னா மடி உள்மடி மாதிரி சின்ன மாடு. இப்போ அதுகளுக்கெல்லாம் பார்க்கல சின்ன மாடு தான், மடி உள்மடி மாதிரி. கறவை சர்வசாதாரணம் உங்களுக்கு ஒரு மூணு ரெண்டரை தாராளமாக வருது. நாலு பல்லு கெடேரி. செனைங்கிறத வந்து எல்லாம் போட்டோம்னு சொல்கிறாங்க, அது உறுதியான செனை கிடையாது. நாலு பல்லு கெடேரி. இதில் எப்படிங்கன்னா ஒரு காம்பில் வந்து இப்போ எங்கிட்ட வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதனால் மடி நோவோ மடி வீங்கும் அப்படி கவலையெல்லாம் இல்லை. எங்கிட்ட வந்து இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு. அண்ணா அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா வண்டி வந்தால் போட்டு விட்ருங்கண்ணா. ஏண்ணா? சரி விடுங்க. திங்க திங்கக்கிழமை எத்தனை மணிக்கு வரு? சரி நான் அனுப்பிச்சி விட்ருங்க. ஆ இன்னைக்கு ஒரு மூட்டை இருக்குதுங்க. இங்கே வந்துச்சுன்னா நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, இல்லாட்டி திங்கக்கிழமையே அனுப்பிச்சி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை பார்த்துக்கலாம். சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இப்போ என்னது ஐஃபோன்னால் இந்த வீடியோ ஸ்டக் பண்ணி வைக்க முடியாது, ஃபோனே வந்தாலும் பேசி தேவைன்னு. அதனால் நாலு வேல் கெடேரி ஒரு காம்பில் இப்போ என்கிட்ட வந்து அஞ்சாறு நாள் ஆயிடுச்சு. அதனால் மடி வீங்கு மடி நோய் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு காம்பில் நான் ஹெவி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்குறேன். மாத்திரை அந்த காம்பில் வர்ற டீப்பு எல்லாம் போட்டுருக்கிறேன். அந்த ஒரு காம்பில் வந்து லைட்டாக ஒரு கெண்டை வைக்க மாட்டேன். கெண்டை வைக்க மாட்டேன்னா எப்படின்னா அந்த உள் சைடு வந்து கெண்டை வைக்க மாட்டேன் இருக்குது. ஆனால் கறவை உள்மடி மாதிரி சூப்பராக இருக்குது. கொஞ்சம் இடக்குன்னா நான் வளர்த்துறதுக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா மறுக்கா கொடுத்து போட்டு கம்ப்ளீட் கேட்டுக்க முடியாதுன்னு. இதில் பால் சூப்பராக வரும். கறவைக்கெல்லாம் தம்பு வரும். இந்த ஒரு காம்பில் வருது பாரு. அதுக்கு உள்ள உள்ள டீப்பெல்லாம் ஏற்றிக்கிறேன். வீங்கிறதெல்லாம் ஒன்று வீங்காது. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு பக்குவம் காம்பு ஆகி விடுங்க. இன்னும் அந்த காம்புலேயே தான் கறக்கிறேன். அந்த ஒரு காம்பு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வீக்கமெல்லாம் அப்படி கொஞ்சம் வத்திச்சு. இந்த ஒரு சைடு நாலு வல் கெடி இருக்குதே. ஆ ஏதாசமாக குறைச்சி இருபதாயிரரூவா விடுங்க தரேன். முன்ன நீங்கள் இந்த காம்புக்கெல்லாம் எந்த ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியதில்லை. வாடு கறந்துகிட்டே இருந்தீங்கன்னா அது வாட்டுக்கு மாறிக்கு. அப்படி சப்போஸ் பத்து அடி வந்து நிற்கி, வேறு ஒரு தப்பும் நடக்காதுங்க. நாலு வல் கெடேரி இருபதாயிரரூவா கொடுங்க. ஐநூறுரூவா குறைச்சிட்டு பத்தொம்போது ஐநூறு கொடுங்க தர்றேன். நாலு வல் கெடேரி. அடுத்து இந்த மொட்டை இதுவும் ரெண்டு மூணு வீடியோ பார்த்துச்சு. எல்லாம் விலை தோது வராமல் தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் கறவை சர்வ சாதாரணமாக நாலு மூணு ஏழு லிட்ரு இப்போ எங்கிட்ட கறக்குது. நம்ம கொண்டு பக்குவம் பண்ண பண்ண மடி உள்மடி மாதிரி பக்குவம் பண்ண பண்ண நல்லா கறக்கு. முதல்ல தம்பரும் கூட சிறுசுன்னு இப்போல்லாம் தம்பரெல்லாம் நல்லா இருக்குதுங்க. அதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணு நல்லா கறக்கு, நல்லா இன்னும் குடிச்சு கறக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொதல் போடுறது அதுக்கு சம்மந்தம் இல்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். ஒன்று நீங்கள் தங்கமாக கறக்கலாம், வெறுமாட்டு ரேட்டுக்கு எல்லாம் தரேன். நன்றி வணக்கம். தொடர்ந்து ரேட்டுகளை குறைச்சி போட்டிருக்கிறேன். குறைச்சி போடுற காரணம் என்னங்கன்னா மொதல் போடுறதுக்கு இப்போ எப்படி குறைச்சிருமா அப்படிங்கிற பொருள் இல்லை. நம்ம பத்து மாடு வாங்குற பக்கம் நாலு மாடு அஞ்சு மாடு வித்தாச்சுன்னா சரி இந்த மாடு இப்படி கொடுக்கலாம், இது கொடுத்தாலும் போதும் அப்படிங்கிற கதை. இதுக்கு வாக்கினா கொஞ்சம் இழுக்காமல் கையை காத்துட்டு இருக்கையில் நம்ம ஆயிரம் ரெண்டாயிரம் தள்ளி வர்றது. இதில் வேறு ஒரு சின்ன குறையுங்கள் எனக்கு தெரிய இல்லை. தெரிஞ்சதுனால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக வந்து வாங்குறவங்கிட்ட சொல்லிடுவேன். எல்லா மாடுமே இந்த அஞ்சு மாடு தங்கமான மாடு கொண்டு காரங்க. நன்றி வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி வணக்கம்.